அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஈயாக்கும் வல் ஜுலூஸ ஃபித் துருகாத், பாதை ஓரங்களிலே அமருவதை நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். ஃபகாலு யா ரசூலல்லாஹ் மாலனா மின் மஜாலிசினா புத்துன் நதஹத்தது ஃபீஹா, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு அப்படியான மஜ்லிஸுகளில் உட்காருவது மிக தேவையாக இருக்கிறது, வேறு இடங்கள் இல்லை எங்களுக்கு அப்படின்ற சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஇதா அபைத்தும் இல்லல் மஜ்லிஸ ஃபஅது அத்தரீக ஹக்கஹு, அப்படி நீங்கள் உங்களுக்கு வேறு வழியே இல்லை, அந்த மஜ்லிஸுகளில் பாதை ஓரங்களில் அமரத்தான் வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தால் பாதைக்குரிய உரிமைகளை ஹக்குகளை நீங்கள் கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒமா ஹக்கு தரீக் யா ரசூலல்லாஹ், அல்லாவின் தூதரே, பாதைக்குரிய ஹக்கு என்றால் என்ன, பாதைக்கும் ஹக்கு இருக்குதா, நிறை உரிமை இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆம், பாதைக்கும் ஹக்கு இருக்கிறது. என்ன ஹக்குண்டா, கத்துல் பசர், பார்வையை தாத்தி கொள்வது, வகஃபுல் அதா, நோவினை தரக்கூடியவற்றை நீக்குவது, வரத்து சலாம், சலாத்துக்கு பதில் சொல்வது, வல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கர், நன்மை ஏவுவது தீமையை தடுப்பது, இவை தான் பாதைக்குரிய ஹக்குகள் உரிமைகள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ பாதையில் நிற்கணும், பாதையில் உட்கார்ந்து பேசணும் ஒரு என்ற ஒரு நிலைமை வந்தால் இவை இந்த உரிமைகளை கடைபிடிக்க முடியுமா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். பார்வையை தாழ்த்தி கொள்ளையிலுமா? பாதையில் என்னது அந்நிய பெண்கள், மஹரமில்லாத பெண்கள் அரைக்குறை ஆடைகளோடு அவர்கள் பாதைகளில் நடமாடுகின்ற ஒரு நிலை வரும். இப்போ ஹராத்தை பார்க்குற ஒரு சூழல் ஏற்படும். அப்போ பார்வையை தாழ்த்தி கொள்ள எளிமைக்கணும். அடுத்தது கஃபுல் அதா, நோவினை தரக்கூடிய பாதையிலே செல்லக்கூடியவர்களுக்கு நோவினை தரக்கூடியவைகள் இருந்தால் அவைகளை அகற்றணும். கற்கள், முட்கள், என்னது ஏதோ என்னது அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடியவைகள் இருந்தால் அதை அகற்றணும். பார்த்துட்டு சும்மா கூடாது. ஒரு வாழைப்பழம் தோலிக்குது, என்னது எல்லாரும் போகிறாங்க வராங்கன்னு பார்த்துட்டு சும்மா இல்லாத ஒரு முஸ்லீம், அதை அகற்றணும். ஒரு வீதுரு இருக்குது, ஒரு கிளாஸ் உடஞ்சி இருக்குது, அதை மிரிச்சு கா மக்கள் முட்செடிகள் இருக்கிறது என்றால் அவைகளை அகற்றணும். மக்களுக்கு தீங்கு தரக்கூடியவைகளை அகற்றணும். இது பாதைக்கு செலுத்த வேண்டிய உரிமை. அடுத்தது ரசூலா சொல்கிறாங்க, சலாம் சொன்னால் பதில் சொல்லணும். யாராவது நீங்கள் போகிற வராங்க, சலாம் சொல்லணும், பதில் சொல்லணும். இது பாதை கொடுக்குற உரிமை. அடுத்தது நன்மை ஏவனும் தீமையை தடுக்கணும். பாதையில் நீங்கள் ஈக்கிறீங்க, இருக்கவே வேண்டுமென்றால் பாதையில் ஒரு ஒரு பாவத்தை கண்டால் தடுக்கணும், நன்மையை ஏவணும். இதெல்லாம் செய்ய இயலுமைந்தா நீங்கள் பாதையோரங்களில் இருங்க, இருந்து பேசிக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அது தேவை ஏற்பட்டால் தான், இல்லாட்டி பாதையோரங்களில் என்னது இருப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பலை. அது பாதை பஜார்கள் அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்குரிய இடமும் இல்லை. ஏதோ தேவைக்கு போனால், அத்தியாவசிய தேவைக்கு போனால் அல்லது வியாபார தலங்கள்.